தேவையான நடவடிக்கை எடுக்கலைங்க. ஆனால் வேணுமென்னே திட்டமிட்டு மத்திய அரசை குறை சொல்லி இருக்கின்ற ஒரு நிலைமை தான் இன்றைய முதலமைச்சருடைய நிலைமை.
சட்டசபை தேர்தலுக்கு அதிமுக நேர்காணல் எல்லாம் முடிச்சிட்டீங்க, யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும், எப்போ எந்த அடிப்படை வேட்பாளர்கள் தேர்வு? அதிமுக எந்த அடிப்படை?
அதை எப்படி வெளிப்படையாக சொல்ல முடியும்? அதாவது அதிமுக பொறுத்த வரைக்கும் உழைக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கும்.
சார், தற்போது ஹிந்தி திணிப்பு இருக்குதுன்னு சொல்லி நேற்று stalin பேசியிருக்காரு. என்டிஏ வந்துச்சுன்னா திருப்பி ஹிந்தி வந்துருன்ற ஒரு மாயத்தோட்டத்தை உருவாக்குறாங்க.
ஏங்க, இந்தி முத முத கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ் ஆட்சி இருக்குங்க. அப்போ எதிர்த்தது யாரு? திமுக. இன்னைக்கு யாரோட கூட்டணியில் இருக்காங்க? காங்கிரஸோட தான் இருக்கிறாங்க. இவ பேசலாமா? இது யோக்கி இருக்குதா சொல்லுங்க பார்க்கலாம். காலத்துக்கு ஏற்றவாறு நடிக்கக்கூடிய கட்சி திமுக கட்சி.
சார், திமுக தனது தேர்தல் வாக்குறுதிகளை எவ்வளவு நிறைவேற்றிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதை 4ல் ஒரு பாகம் கூட நிறைவேற்ற முடியல. முக்கியமான திட்டங்கள் எதுவும் நிறைவேற்றலையே.
தேர்தல் ஆயத்த மாநாடு நடக்குமா ஸ்டேட் லெவல்ல? எலெக்ஷனுக்கு முன்னாடி எல்லா கட்சியும் நடத்துறாங்க, அந்த மாதிரி ஒண்ணு.
இல்லை, எங்களதெல்லாம் அது மாதிரி இல்லை. அது மாதிரி நடக்கிறதில்ல. இப்போ தேர்தல் வந்துட்டு அருமையில் வந்துட்டுதே, இன்னும் ஒரு மாதம் தானுங்க தேர்தல் வர இருக்குதே. நாங்கள் எல்லா இடத்துலையுமே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 181 இடத்துல எழுச்சி பயணத்தை முடிச்சோம். 181 சட்டமன்ற தொகுதியில் நானே நேரடியாக போய் எழுச்சி பயணத்தை முடிச்சிருக்கிறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி பவானிசாகர் சட்டமன்ற தொகுதியில் நாங்கள் எழுச்சி பயணம் தொடங்கிருக்கிறேன். அதுக்கு பிறகு சென்னையில் இருக்கிற புறநகர் பகுதியில் இருக்கின்ற திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் அந்த பகுதியில் இருக்கின்ற சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி பயணத்தை மேற்கொள்ள இருக்கிற இந்த மாதம் இறுதிக்குள்ள.